தூர்வாசர் மகாமுனிவர்
தானே
தூர்வாசர் மகாமுனிவர்
முகம் சோர்வடைஞ்சு போச்சா அந்த அம்மா கையை பார்த்த உடனே.
பார்த்த உடனே
என்னங்க கையை பா காட்ட சொன்னீங்க, கையை காட்டின உங்க முகமே வாடி போச்சு.
காட்டுன வாடி போட்டு
என்ன ஐயா, நான் பணிவிடை வேலை செய்த தவறு ஏற்பட்டு விட்டதா?
ஏற்பட்டு விட்டதா?
ஏன் என் கையை பார்த்த உடனே உங்க முகம் வாடி போச்சுன்னு உடனே, என் குறைய நினைச்சு நான் முகம் வாடலம்மா, உன்னுடைய குறைய நினைச்சுதான் என் முகம் வாடி போச்சு.
ஆஹா, வாடலம்மா, வாடி வாடி விட்டது.
உனக்கு எல்லா பாக்கியமும் இருக்குது, ஆனா உன்னுடைய துரதிருஷ்டம், உன்னை கல்யாணம் செய்த கணவனை சேர்ந்து உன்னால பிள்ளை பக்க முடியாதும்மா அப்படின்னு மனசுல சொல்லி, சரி அந்த அப்ப நடக்கட்டும் நடக்கட்டும், சரி இப்ப நான் ஆசிரமத்தை விட்டு வெளியேறேன், விடைபெறுகிறேன்னு வணக்கம் சொல்லி வெளியேறாங்க.
இருக்குது துரதிருஷ்டம். ஐயோ, ஆஹா, நடக்கட்டும். ஆஹா, ஆமா, ஆஹா, ஆமா,
குந்தி போகாத நில்லு, என்னுடைய மாளிகையால் ஐந்து மந்திரக்கல்லை ஜபித்து உனக்கு நான் தரேன்.
அஞ் அஞ்சு மந்திரங்கள்
அப்பெல்லாம் அம்மா மேத்திர ஆகலாம். இல்ல இல்ல இல்லம்மா.
ஏய் ஏப்பா அதுக்குள்ளே வந்துட்டாங்க.
நீ எதை நினைக்கிறியோ அது உன்னை வந்து லாப பணம் சேரும் அப்படி என்று சொன்ன உடனே ஐந்து மந்திரக்கல்லை வாங்கி கொண்டு யமுனை நதி கரையோரமா நடந்து வராங்க.
லாப பணம் சேரும். ஆமா, வாங்கி கொண்டு ஒரு நதிக்கரை ஓரமா போயிட்டு இருக்காங்க.
அப்போ பொழுது போயிடுச்சு.
பொழுது போயிடுச்சு.
பொழுது போன உடனே பொழுது போயிடுச்சு, இருட்டு நேரம் ஆயிடுச்சு.
ஆஹா, ஆமா, ஆயிடுச்சு.
முனிவர் மந்திரக்கல் வேற கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
சரி, அந்த மந்திரக்கல்லை இப்பவே நம்ம சோதிச்சு பார்க்கணும்.
சரி, ஆஹா, உண்மையா பொய்யா?
இது இரவு நேரம், பகல்ல தான் சூரியன் வருவாரு.
நேரம் வருவாரு.
இது இரவு நேரத்தில் சூரியன் வருவாரா இல்ல வரமாட்டாரா?
வருவாரா? வரமாட்டாரா?
முதல் மந்திரத்தை முனிவர் சொன்ன மாதிரியே நம்ம உச்சாரம் செய்து பார்ப்போம் அப்படி என்று சொன்னு காம மந்திரமாகப்பட்டது.
ஆஹா, ஆமா, பார்ப்போம். ஆ, பட்டது
முதல் மந்திரம் காம மந்திரம், சூரிய மந்திரம்.
மந்திரம்.
அந்த மந்திரத்தை உச்சாரம் செய்தால் குந்தி, அப்படி உச்சாரம் செய்யும் பொழுது அந்த காம மந்திரமாகப்பட்டது சூரியமூர்த்தியை கட்டி இழுத்து கொண்டு வந்து மேலே இருந்து பூலோகத்தில் விட்டது.
குந்தி பொழுது வந்து இருந்து ஆஹா வந்தாரு.
சும்மா கிர்ன்னு வந்தாரு. வந்து நின்று பார்த்த உடனே
ம், இன்னும் ஆகல.
அப்பெல்லாம் ருதுவா ஆகல அம்மா.
அந்த அனல் தாங்கல.
ஆஹா,
அந்த அம்மா, அம்மா நான் வந்த வழியே நீங்க போயிடுங்க, நான் தெரியாத நான் கூப்பிட்டுட்டேன், நான் தெரியாத செய்துட்டு இருந்த தவறு, உங்க முகத்தை பார்க்கும் பொழுது என் உடல்லாம் எரியுது, மேல இருந்து பார்த்தாலே சூரியன் வெயில் தாங்க முடியல, எதிர்க்க வந்து நின்னா எப்படி இருக்கும், நீங்க வந்த வழியே போயிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த உருவத்தை சாந்தப்படுத்தி சூரியமூர்த்தி ஆகப்பட்டவர், பெண்ணே குந்தி, நீ அழைத்திருப்பது காம மந்திரம், உன்னை நான் சேர வேணும்.
போயிடுங்க. அழைத்தட்ட. ஆமா, எரியுது, முடியாது. ஆமா, போயிடுங்க. ஆஹா, படத்தி. ஆமா, பெண்ணே குந்தி, காம மந்திரம் சேர வேணும்.
ஐயா நான் சின்னஞ்சிறு குழந்தை, நான் பச்சை குழந்தை,
ஆமா, குழந்தை
அப்பெல்லாம் அம்மா வயசுக்கு வரல.
நான் வயசு
வரல வரல.
வரலடி அம்மா, நீ உன்னோட வேலை பார்க்கறது ஒண்ணு எங்களுக்கு
நான் வயதுக்கு வந்தாதான் என்னை சேர முடியும், இப்ப எப்படிங்க என்னை சேர முடியும்?
முடியும். ஆமா,
அந்த காமலியில குரோதனை ஏற்பட்டாலும் சுகம் தருமா?
ஏற்பட்டாலும் தருமா?
என்னால முடியாது, நீங்க வந்த வழி போயிடுங்க, பயப்பட வேண்டாம், என்னுடைய மாளிகையால் உன்னை நான் மடந்த பெண்ணாக்குகிறேன்.
முடியாது, போயிடுங்க. ஆஹா, மாளிகையால். ஆஹா,
அங்கவஸ்திரப்பட்டு எடுத்து அந்த அம்மா மேல போட்டாங்க.
போட்டாங்க.
ஒரு மடந்த பெண்ணை ஒன்ன மாதிரி ஆச்சு.
ஓ, கன்னி பெண் ஆயிட்டாங்க.
இருவரும் கட்டி பிடிச்சாங்க.
ஆஹா, ஆமா.
கட்டி பிடிச்ச உடனே காம லீல குரோதனில் ஈடுபட்ட உடனே ரிஷி பண்ற இரவு தங்காமல் குவா குவா என்று நான் பிறந்தேன்.
உடனே உடனே ஆமா பிறந்து ஆஹா சொல்றாங்க,
நான் பிறந்த உடனே அப்ப சொல்றாங்க, ஐயா நான் சின்னஞ்சிறு குழந்தை வீதியில புள்ள பெற்று நான் தூக்கிட்டு போனா என்னை போல பெண்கள் எல்லாம் காலம் காரி துப்பும், இந்த குழந்தையை நீங்களே எடுத்துட்டு போயிடுங்க.
தூக்கிட்டு போனா ஆமா போயிடுங்க.
அம்மா இது பூலோகத்தில் கிடைத்த குழந்தை, இது உங்களுக்கு தான் சொந்தம், நான் எடுத்துட்டு போக முடியாது, தேவர்களால் எமக்கு சாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி இது என்னதான் யோசனை செய்யலாம், யாதொன்றுக்கும் பயப்பட வேண்டாம், அதோ யமுனை நதி போகிறது, என்னுடைய மாளிகையால் ஒரு தங்க பெட்டி உண்டு செய்கிறேன், அந்த பெட்டிக்குள்ளே கிடத்தி யமுனை நதியிலே அந்த குழந்தையை விட்டுடு அப்படின்னு சொன்ன உடனே யமுனை நதியில அந்த பெட்டியிலே கிடத்தி எங்க அம்மா கங்காதேவி கிட்ட சத்தியம் வாங்குறாங்க.
குழந்தை சொந்தம் முடியாது, கிடைக்கும். ஆஹா ஆமா பயப்பட வேண்டாம். ஆமா செய்கிறேன், கிடத்தி விட்டுவிடு. ஆஹா கிடத்தி வாங்குறாங்க.
அம்மா கங்காதேவி, நானும் ஒரு பெண்ணு, நீயும் ஒரு பெண்ணு, இந்த குழந்தையை கார்த்தாலும் உன் பாரம், இல்லை எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்தாலும் உன் பாரம், கடைசி காலத்திலே இந்த குழந்தையை நான் பார்க்கணுமான்னு சத்தியம் வாங்கி கொண்டு அடி நிந்தனையாகவே பெட்டியில் வைத்துமே பெண்ணே எந்த கண்ணே என்னை நேராக ஆற்றில் விட்டு விட்டார் அடி பெண்ணே.
தேவி, ஆமா பெண்ணு, ஆமா பொன் பாரம். ஆமா
அது பெட்டிக்குள்ள கிடத்தி என்னை விட்டுட்டாங்க.
கடத்தி ஆஹா
அந்த பெட்டியாகப்பட்டதை மிதக்கி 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 எங்கே போகிறது?
ஆஹா எங்க போகிறது?
டில்லியாகிய அத்திமாநகர் அருகாமல் போகிறது.
அருகாமல் போகிறது.
அப்படி அருகாமல் போன உடனே காலை நேரத்திலே திருதராஷ்டிர மன்னனும் அதோ ரதையன் என்று சொல்லக்கூடியவரும் இருவரும் ஸ்நானபானம் முடிப்பதற்காக நதிக்கரைக்கு வர்றாங்க.
உடனே ஆமா மன்னனும் ஆமா ஆஹா வராங்க.
நதிக்கரைக்கு வந்த உடனே அதோ அரசே, அதோ பார்த்தி அவர் அதிசயத்தை என்னடா அப்படிங்கிறாரு.
உடனே அரசே, அதிசயத்தை ஆமா
அந்த பெட்டி வருவதை தேர்ப்பாகன் கண்டுமே பெண்ணே எந்த கண்ணே
பெட்டி
என்னை பிடித்து பிரியம் ஒன்று எடுத்து வளர்த்தாரடி பெண்ணே எங்கள். அந்த பெட்டி வர்றதை தேர்ப்பாகன் பார்த்துட்டாரு.
கண்டுவிட்டார்.
ரதையும் பார்த்துட்டு அரசே யமுனை நதியிலே ஒரு பெட்டி ஒன்று அடித்து வருகிறது அப்படின்னு சொன்ன உடனே, டே ரதையா, பெட்டி வருகிறதுன்னு சொன்னா பெட்டி எனக்கு சொந்தம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெட்டி கரையோரமா ஒதுங்குது.
ஆமா வருகிறது. ஆஹா அதையா சொந்தம் ஆஹா ஆமா உடனே
ஒதுங்கின உடனே சரி பெட்டிக்குள்ளாருங்கிற பொருளை நான் எடுத்துக்கிறேன் ஐயா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க.
ஐயா ஆமா
பேசிக்கிட்டு பெட்டி கரையோரமா ஒதுங்குது.
வருகிறது வருகிறது பார்க்கிறார்.
ரதையும் பிடிச்சு இழுத்து பார்க்கறான். அதுல ஏதாவது பணம் நகை இருக்கும் நம்ம வச்சு பேசிக்கலான்னு அவன் ஆசையா பிரித்து பார்க்கும் பொழுது சிரித்த வண்ணமாகவே நான் தவழ்ந்து தவழ்ந்து விளையாடி கொண்டிருக்கிறேன்.
ஆமா பொழுது பொழுது இருக்கிறேன்.
விளையாடி கொண்டிருந்த உடனே அரசே, இந்த பெட்டிக்குள்ளே ஒரு அதிசயத்தை பார்த்தீர்களா?
உடனே ஆஹா பார்த்தீர்களா?
அழகான ஒரு குழந்தை தவழ்ந்து விளையாடுகிறது.
அழுகிறது.
சூரிய பிரகாசம் போல் இருக்குது இந்த குழந்தை, அவ்வளவு ஒரு அழகா இருக்குது.
ஆமா. ஆஹா அதையா
ஏ ரதையா, அந்த பெட்டிக்குள் இருக்கும்படியான குழந்தையை தூக்கி உன் கரத்தால் என் கையில தூக்கி கொடடா அப்படின்னு சொன்ன உடனே ரதையம் தூக்கி திருதராஷ்டிர மன்னன் கையிலே என்னை கொடுக்கும் பொழுது குழந்தையாயிருந்த நான் ஏதோ பெரியவர் நம்ம கிட்ட ஏதுக்கு தான் கேட்கிறாருன்னு சொல்லி என் கழுத்துல இருந்த முத்து மாலையை கழட்டி அவர் கையில் நான் கொடுத்தனான்.
தூக்கி குடடா உடனே கொடுக்கும் பொழுது நான் பிச்சை ஆமா யாசம் கேட்கிறாருன்னு கரட்டி கொடுத்தனா.
அப்ப ஆகாயவாணி அசிரி சொல்லுதான், ஏ திருதராஷ்டிர மன்னா, இவன் சாதாரண குழந்தை இல்ல, இவன் கொடுப்பதற்கென்றே பிறந்திருக்கிறான், கொடை வள்ளலாக திகழ்வான், கர்ணன் என்கிற பெயரை சூட்டு அப்படி என்று சொல்லிவிட்டு ஆகாயவாணி மறந்து விட்டது.
ஆஹா மன்னா அல்ல. ஆமா இகழ்வான் சூட்டு ஆஹா மறந்து விட்டது.
திருதராஷ்டிர மாளிகையிலே கொண்டு போய் ரதையன் வளை என்னை வளர்ந்து வளர்த்துக்கிட்டு வராரு.
ஆமா நேரத்தில்
அப்படி நான் வளர்ந்து வரும் நேரத்தில் முப்பத்தி ரெண்டு கலயத்திலே சாதத்தை சமைப்பது, ஒரு கலயத்திலே சாதத்தை அள்ளுவது, மறு கலயத்தில் இருப்பதெல்லாம் புழுவா போடு சாபம்.
அல்வது சாபம்.
இது யார் கொடுத்த சாபம்?
யார் கொடுத்த சாபம்?
அஷ்டகோண முனிவர் கொடுத்த சாபம் திருதராட்டிரனுக்கு.
அஷ்ட கோண முனிவர் கொடுத்த சாபம் ஆஹா ஆஹா
ஏன்னா ஏராளமான பேர்கள் எல்லாம் தொட்டு பாதத்தில் வணங்கி ஏதாவது வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டால் அந்த வரம் பலிக்குமா?
வணங்கி அம்மா பலிக்கும்.
அப்ப திருதராஷ்டிர மன்னனுக்கு பிறவி குருடு, நம்மளும் போய் ஏதாவது கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அஷ்டகோண முனிவர் பாதத்தில் தொட்டு வணங்குறாராம்.
ஆமா ஆமா ஆஹா ஆமா
அஷ்டகோண முனிவர் பாதல்ல நாராட்சத்தை காய்ச்சி செவியில் விட்டால் எப்படி எரியுமோ அதை போல எரியுதான்.
எரியுமோ எரியுதா மன்னா படுபாவி ஆஹா
ஏ திருதராஷ்டிர மன்னா, அட படுபாவி சண்டாளா, எத்தனையோ பேர்கள் வந்து என் காலில் விழுந்தாங்க, லாப பரிசு கொடுத்தேன், உனக்கு நான் சாபத்தை கொடுக்க போறேன்.
இழந்தாங்க. ஆமா கொடுக்க போறேன்.
இன்றையிலிருந்து முப்பத்தி ரெண்டு கலயத்திலே சாதத்தை சமைப்பது, ஒரு கலயத்தில் ஒரு பிடி அள்ளுவது, மறு கலயத்தில் இருப்பதெல்லாம் புழுவா போகட்டும், புடிடா சாபத்தை அப்படி என்று சாபம் ஏற்கனவே வாங்கினார்.
சமைப்பது அல்லவது போகட்டும், உள்ள சாபத்தை வாங்கினார்.
அந்த சாபம் வாங்கி கொண்டு அவர் வாழ்ந்து வரும் காலத்திலே தாதி பெண்கள் முப்பத்தி ரெண்டு கலயத்திலே சாதத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ஆஹா காலத்திலே வச்சிருப்பாங்க.
அப்ப திருதராஷ்டிர மன்னன் கையை ஒரு பாண்டத்துல விட்டு அள்றாரு.
ஆஹா அல்றாரு.
குழந்தையாயிருந்த நான் ததும்பி ததும்பி அந்த பாண்டத்துல சென்று நானும் கையை விடுறேன்.
நான் ஆஹா கையை விடுறேன்.
அந்த புழுவா இருந்ததெல்லாம் சாதமாகவே நின்று விட்டது.
ஆஹா சாதமாகவே நின்று விட்டது.
அப்ப தாதி பெண்கள் ஓடி வந்து, அரசே உங்க சாபம் நீங்கி விட்டது, புழுவெல்லாம் சாதமாகவே நிக்குது, யார் இங்க வந்தது என்னமான்னு கேட்க, ஐயா அந்த குழந்தை தான் அந்த பாண்டத்துல கையை விட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
ஓடி வந்து அரசே நீங்கி விட்டது, இருக்குது, ஆஹா ஆ கையை விட்டு இருக்கிறது.
எந்த குழந்தை?
எந்த குழந்தை?
அது ஆற்றிலே நீங்க கொண்டு வந்தீங்க, ரதையம் கொண்டு வந்தானே அந்த குழந்தை தான் விளையாடி கொண்டிருக்குது அப்படின்னு அந்த குழந்தையை தூக்கி என் கையில கொடுமா.
ஆமா இருக்குது குடுமா.